என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது என்று நான் சொல்லட்டுமா? உன்னை சுற்றியும் சிக்கல்கள், தினம் தினம் ஒவ்வொரு பிரச்சனைகள். ஒரு பிரச்சனையை முடிக்கும் முன்னரே அடுத்த பிரச்சனை உருவாகிவிடுகின்றது. நீ எதிர்கொள்ளும் சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் நீயே தீர்த்தும் கொள்கின்றாய். ஆனால் உனக்கு இருக்கும் தலையாய பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை காப்பாற்றவும் யாருமில்லை, உன்னை தாங்கி பிடிக்கவும் ஆளுமில்லை, உனக்கு ஆலோசனை கூறவும் யாருமில்லை, ஆறுதல் சொல்லவும் தோள் சாய்த்துக் கொள்ளவும் யாருமில்லை. நீயும் உன்னால் முடிந்த அளவிற்கு முயன்றும் பார்த்து விட்டாய். எல்லாவற்றிலும் முட்டுக்கட்டை இருக்கின்றது. உன்னை சுற்றிலும் பல பேர் இருந்தாலும் தனிமையை உணர்கின்றாய். இப்போதெல்லாம் உன்னிடம் யாராவது வந்து பேசினாலும் கூட உன்னுடைய உதடுகள் மட்டும்தான் பதில் கூறுகின்றது. உன்னுடைய மனம் எதையோ யோசித்துக் கொண்டே இருக்கின்றது. சரியாக சொல்ல போனால் ஏதோ திக்கு தெரியாத காட்டில் வாழ்வதை போன்ற வாழ்க்கையைத்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலையில் தான் இப்போது நீ இருக்கின்றாய். உனது அத்தனை கேள்விகளுக்கான பதில்களும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய சிறப்பான எதிர்கால வாழ்விற்கு ஒரு நல்ல வழி கிடைக்கப் போகின்றது. சரி, இப்போது ஒன்று நினைவிருக்கின்றதா? சற்று காலத்திற்கு முன்னர் பாலைவனத்தை போன்று பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது என்ன செய்வதென்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாய். அப்போதும் கூட அப்பா என்று நீ அழைத்த அடுத்த நொடியே நான் உன்னிடம் ஓடி வந்தேன். திசை காட்டியாக இருந்து உனக்கு சரியான வழியை காட்டி உன்னை இந்த இடத்தில் கொண்டு வந்து சேர்த்தேன். நினைவிருக்கின்றதா? நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். வறண்ட பாலைவனத்தில் உனக்கான நீர் வாத்து உனக்கு வழிகாட்டிய எனக்கு இந்த இருண்ட காட்டில் ஒளியேற்ற தெரியாதா? உன்னுடைய தேடலுக்கான விடையை உனக்கு அளிக்காமல் நான் எப்படி விடுவேன்? நீயும் என்னுடைய அப்பா இருக்கின்றார், என்னை எப்படியும் காப்பாற்றி விடுவார், எனக்கான வாழ்க்கையை காட்டி விடுவார் என்கின்ற நம்பிக்கையில் தான் இருக்கின்றாய். வலிகளோடு போராடிக் கொண்டிருக்கும் உன்னுடைய மனதை திசை மாற்ற மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை உன்மேல் திணித்துக் கொண்டு உன்னை சுற்றி வேலி போட்டுக் கொண்டிருக்கின்றாய். நீயும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனாலும் கண்மணி, நடந்த நிகழ்வுகளையும் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளையும் மறக்க முடியாமல் தனிமையில் ஆறுதலுக்காக தோள் சாய ஏங்குகின்றாய். காலம்தான் கண்மணி உன்னுடைய காயங்களுக்கான மருந்து. கொஞ்ச காலம் உன்னுடைய வலிகளை தாங்கிக் கொள், அனைத்தும் மாறும். நீ இழந்த நிம்மதி சந்தோஷத்தை அளவில்லாமல் பெறுவாய். என் செல்ல மகளே, நான் உன்னை என்னுடைய மடியில் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன்.
என்னுடைய மடியில் அமர்ந்து கொள்ளும் எல்லா குழந்தைகளின் ஆபத்துக்களையும் பிரச்சனைகளையும் தவிர்த்து நான் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். என்னை நம்பும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நானே தாயும் தந்தையுமாக இருந்து அவர்களின் பேராபத்துக்களை நான் தீர்த்து வைப்பேன். காண்கின்ற கனவெல்லாம் பலிப்பதில்லை, எதிர்பார்க்கும் விஷயங்களெல்லாம் நடப்பதில்லை. ஆனால் நான் எதிர்பார்க்காமலேயே கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் என்னை தேடி வருகின்றதே என்று வருத்தப்படுகின்றாய். பிள்ளையே, எப்போதும் ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் நிலைதான் உன்னுடைய முடிவு என்று நீயே முடிவு செய்து கொள்ளாதே. இதைவிட சிறந்தது உன்னை நோக்கி வர காத்துக் கொண்டிருக்கின்றது. எல்லாம் மாறும். துணிந்து போராடினால், அச்சத்தை தவிர்த்து விடாமல் போராடு. வெற்றி உனக்கானது. வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி நிற்பதும் சிறந்தது. பிறருக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று தீர்வு சொல்கின்றாய். அதுவே உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஏன் சோர்ந்து போகின்றாய்? நீ தாங்க முடியாத அளவிற்கு உனக்கு ஒருபோதும் துன்பம் ஏற்படுவதில்லை. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பதும் இரவில்தான். குழந்தையே, உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திக்கொள். இதுவரை பட்டதெல்லாம் போதும். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. சிலரின் பழக்கங்களை கை கொடுக்கல்களோடு முடித்துக்கொள். இதயம் வரை அழைத்துச் சென்று ஏமாந்து நிற்காதே. பேசும் முன்னால் கவனமாக கேள். எழுதும் முன்னால் நீ யோசிக்க தவறாதே. செலவழிக்கும் முன்னால் நீ சம்பாதிக்கப் பார். பிறரை விமர்சிப்பதற்கு முன்னால் உன்னை நினைத்துப் பார். உன்னுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து கொள்வாய். குழந்தையே, உதவிக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு. நேற்று மற்றும் நாளையை மறந்துவிடு. இன்றைய பொழுதை நீ அனுபவிப்பதே உண்மையான மகிழ்ச்சி. கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனையை கப்பலில் ஏற்றினாலும் அதைவிட வேகமான பிரச்சனை ராக்கெட்டில் வந்து இறங்குகின்றது என்று சலித்துக் கொள்ளாதே. உனக்கான ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த ஒரு வழி இருக்கின்றது என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ சாதிக்க பிறந்தவள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தைரியமாக போராடு, நிச்சயம் வெற்றி பெறுவாய். நானும் அருகிலேயே தான் உனக்கு துணையாக நிற்பேன். எதற்கும் பயப்படாதே, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, எதற்காக எதையோ இழந்தது போன்ற மனநிலையிலேயே எப்பொழுதும் இருக்கின்றாய்? நீ எதையும் இழந்துவிடவும் இல்லை, எதையும் இழந்துவிடவும் மாட்டாய் என்று எத்தனை முறைதான் கூறுவது? இந்த சூழ்நிலையும் உனதிந்த நிலையும் எப்பொழுதும் நிரந்தரமல்ல. எல்லாம் தலைகீழாக மாறும் தருணம் நிச்சயம் வரும். ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என் செல்லமே. அடுத்த நொடி ஆச்சரியங்கள் நடக்கலாம், அடுத்த நொடி அற்புதங்கள் அரங்கேறலாம். அழுது புலம்பி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் நீ அடுத்த நொடியே இதற்காகவா நான் கண்ணீர் விட்டு அழுதேன், இதற்காகவா நான் புலம்பிக் கொண்டிருந்தேன் என்று நினைக்கலாம். ஏனென்றால் காலம் எப்பொழுதும் எதையும் நிரந்தரமாக நிலைத்திருக்க வைப்பதில்லை. மாற்றங்கள் மட்டுமே இங்கு மாறாதது, மற்ற எல்லாமும் இங்கு மாறிக்கொண்டேதான் இருக்கும். எனவே இதுதான் முடிவென்று ஒரு பொழுதும் முடிவெடுத்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கு உன் அப்பா நான் ஒருவன் இருக்கின்றேன் அல்லவா? ஆறுதல் சொல்வதற்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் நீ சொல்வது என்னிடம் தானே. உன் கண்ணீரையே நீ எனக்கு காணிக்கையாக கொடுத்திருக்கின்றாய். காணிக்கைகளை பெற்ற நான் அதற்கான வரங்களை உனக்கு கொடுக்காமல் இருப்பேனா? உன் வறுமையை போக்குவதே நான் உனக்கு கொடுக்கும் வரமாகும் என் மகளே. உன்னுடைய ஒளியாகவே நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி இருள் சூழ விடுவேனா? கவலைப்படாமல் இரு. நாளை நாளை என்று ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்வில் அற்புதங்கள் பல நடக்கப் போகின்றது. சவால்களே இருந்தாலும் சங்கடங்கள் இருந்தாலும் அதை நீ சுவாரஸ்யமாக மாற்றிக்கொள். ஒவ்வொரு நாளையும் போராடி வென்றிட நீ முதலில் கற்றுக்கொள். நாளை என்பது ஆச்சரியம், நாளை என்பது அதிசயம், நாளை என்பது அற்புதம்தான். ஒவ்வொரு நாளையும் இதே உற்சாகத்துடனே தொடங்கு. ஒவ்வொரு நாளும் உனக்கான ஆச்சரியங்கள் பல உனக்காக காத்திருக்கின்றன.